இருக்கின்றது.
என்ன என்ன
என்ன தெரியுமா? நமக்கு எதிரிகள் நினைத்தால் என்னை எப்போது தாக்கி நினைப்பார்கள்?
நினைச்சால் ஆமா.
யார் இந்த கண்ணனை தாக்கி நிற்கும் பொழுது அந்த மலையாள பகவதி என் அறியாமல் இருக்க வேண்டும்.
பகவதி இருக்க வேண்டும்.
ஏன் தெரியுமா? அந்த செவிடியா பக்கத்தில் இருந்தா தேவர் ஒருவரும் கிட்ட வர மாட்டானு.
இருந்தால் கிட்ட வர மாட்டான்.
ஏங்கடா தேவருக்கெல்லாம் மூத்தவன் யாரு?
தேவடியா.
அந்த தேவடியாடா.
ஆமா,
அந்த அந்த தேவடியா பக்கத்துல இருந்தா
தேவர் மூவர் யாரும் கிட்ட வர மாட்டான்.
யாரும் என்கிட்ட வர மாட்டான். அதனால இவன் எனக்கு அடிமையா இருக்க வேண்டும் என்றால் என் பார்த்து சாப்பாடு வேண்டும்.
ஆமா ஆமா.
அவனை கொண்டு வசிக்கிறேன், கொண்டு வர அவனை.
அண்ணா
இனி முதல் எனக்கு அடிமையா இருக்க வேண்டும் என்றால் இந்த பாமர உலகத்தில் என்னிடத்திலே நீ பிச்சாண்டியாக இருக்க வேண்டும்.
முடியவே முடியாது.
இங்க வாடானா முடியுமா முடியாது?
சொல்ல.
முனீஸ்வரர் கோயில் கூட யானை கட்டி சொல்லுவோம்.
ஆமா,
அந்த யானை போய் என்ன பண்ணுமா? டே வாடா வாடான்னு கூப்பிடுமா. அந்த யானை வராதான்.
வராது.
அது என்ன பண்ணுவோம் தெரியுமா? நாலு கரும்பு கட்டு குத்தாசியா அந்த யானை தானா வருமா.
கிட்ட ஓட வந்துடும்.
அந்த யானை கரும்பு காசு போட்டு தானா வருமா.
தானா வரும்.
அதை போல இவளுக்கு என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
சட்டி ஆசை.
சக்தி ஆசை.
சட்டினா தெரியுமா? பிச்சாண்டி செவடியா.
தெருவோடு கையிலே ஓடு.
ஏய், இரு இரு ஓடு என்பதை நம்ம கொடுப்பது.
ஆமா,
பிச்சா ஓடு என்றால் யார் தெரியுமா? தெருவில் செவடியாளுங்க.
மோடி எடுக்க போகிறோம்.
செவடியா எடுப்பது தெருவோடு, பிச்சாண்டி கொடுப்பது விரிவோடு.
தெருவோடு விதி ஓடு.
ஆனா இவங்க எங்க எங்க திரு ஓடு, செவடியா ஓடு.
நமக்கு தெருவோடு எப்படியா ஓடு வருங்க.
அவன் கிட்ட ஒரு ஓட்ட ஆடி ஆடி
என்ன?
கையிலே கொடுத்து விட்டேன் அந்த ஓட்டை.
இப்போ சொல்றதுதான் உங்களுக்கு. ஏன்னா இந்த ராமநாதபுரம் கிராமத்தில் எத்தனையோ குடும்பக்காரங்க இருக்கீங்க. எல்லாம் இருக்கும். எங்க அம்மா இருக்கிறாங்க, என் அக்கா இருக்காங்க, என் தங்கச்சி இருக்கிறாங்க. சரிதான். எங்க எங்க அக்கா இருக்கிறாங்க, என் தங்கச்சி இருக்கிறாங்க, எங்க அம்மா அம்மா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கீங்க. எனக்கு பத்து ரூபா கொடுத்தா கூட காலைல போய் நான் ஒரு கோட்டா குடிச்சிட்டு போவேன். இந்த செவிடி ஆளுக்கு யாருன்னா பத்து ரூபா போட்டீங்க, மொத வெட்டு உங்களுக்கு தான் வெட்டு. யாருக்கு வெட்டு? இந்த செவிடி ஆளுக்கு போடுற பத்து ரூபாய் யாரு போட்டாலும் மொத வெட்டு உங்களுக்கு தான் வைப்பேன்.
அவருக்கு தான் முதல் வெட்டு.
பத்துமா நான் போடா.
கார்முகிலா,
யாரு யாரோ பத்து ரூபா போட்டீங்க, பத்தாயிரம் செவிடி ஆளுங்க போட்டீங்க, உங்க மொத்த மாதிரி கைகால வெட்டி போடுவேன் நான்.
எப்படி பத்து ரூபா போட்டா வெட்டுவா?
பத்து ரூபாய்
அப்ப நூறு ரூபா போடலாம்ல? பத்து ரூபா போட்டா தானே கையை வெட்டுவ?
இவன் அதுக்கு மேல மெண்டல் பண்ணுது இவன். ஹாய், பிச்சை எவ்வளவு போட்டாலும் நான் எவ்வளவு போட்டேன் தப்பா சொல்றா? எவ்வளவு போட்டாலும் என் போட்டு போட்டேன்.
அம்மா,
ஹாய், பிச்சை பிச்சைக்கார போடாதீங்க. போட்டீங்க உங்க கை காலை வெட்டிடுவேன். ஏய் வச்சடியா? ஏய்
கார்முகிலா, இது வீட்டில் வேண்டும்.
மச்சான், ஏய் எங்கேயா பிச்சை எடுத்து எங்கடா போச்சுப்போம். நான் எப்போ கூப்பிடணும் அப்போ நீ வரணும்.
அப்போது வர வேண்டும்.
எனக்கு ஆபத்தென்றால் ஏய் பகவான் என்று அழைப்பேன். அந்த நேரம் நீ ஓடி வர வேண்டும். ஓடி வந்து என் உயிரை நீ காப்பாற்ற வேண்டும். எப்படியா மச்சான்? மச்சான், எங்க
அண்ணா, நம்மை கண்டா கார்மிக வந்தா உன் தங்கையை காப்பாற்றி வர மாட்டாயா? அண்ணா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் தலை நாடும் சீனிவாசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. வாசிங்க வாசிங்க.
திருப்பதி மலை.
வாழும் வெங்கடேசா, திருமகள் மலை வாழும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தீர், அதில் ஆசை
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தீர், அதில் ஆசையின் நெய்யை
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பான் கோவிந்தா, பறித்ததை பறித்திடுவான் வைகுந்தா. நினைப்ப நடத்தி வைப்பார் கோவிந்தா, இருப்பதை பறித்திடுவார் வைகுந்தா. உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே. இதை உணர்ந்தவர் வாழ்வில் என்றும் நிச்சயமே, இதை உணர்ந்தவர் வாழ்வில் என்றும் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மலை நாடும் ஸ்ரீவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
தாய் கொடுங்க.
ம் பாத்துங்க. ராகுல ராகுல்.
நான் வடிவேல் எடுத்து வருவேன். வெற்றிவேல் முருகனுக்கு.